Welcome to Raji Aachi Samayal. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக மழை நேரத்துக்கு ஒரு சூப்பரான கிறிஸ்பியான Cauliflower பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க, ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில். இதுக்கு வந்து ஒரு நல்ல பெரிய காலிஃப்ளவரை, ஃப்ரெஷ்ஷாக இருந்த காலிஃப்ளவரை எடுத்திருக்கேங்க. இதை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து இதில் வந்து சின்ன சின்ன புழு அது மாதிரிலாம் கிருமியெல்லாம் இருக்குன்னுவாங்க. அதுக்காக வந்து ஃபஸ்ட்டு இதை வெந்நீரில் போட்டு நம்ம எடுத்துடுவோம். வெந்நீரில் வந்து நீங்கள் போட்டு வேக வைக்க வேண்டாம். வெந்நீரை ஃபஸ்ட்டு மஞ்சள் உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டு இதை சின்ன சின்ன துண்டாக நறுக்கிக்கோங்க. இந்த ஃப்ளவரை நறுக்கிட்டு அதில் போட்டு ஒரு 2 to 3 minutes இருந்தாலே போதும். இருந்ததுக்கப்புறம் அதை எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. கொஞ்சம் அது ட்ரை ஆகட்டும், தண்ணியெல்லாம் போகட்டும். இல்லை நீங்கள் இந்த கிளாத், ஒயிட் கிளாத் மாதிரி விரித்து அது மேலே போட்டால் கூட அந்த தண்ணியெல்லாம் இழுத்துடும் அந்த கிளாத்து. அது மாதிரி போட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலாலாம் பார்ப்போம் வாங்க. இதுக்கு வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் மைதா மாவு எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சமாக சோள மாவு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். பெப்பர் பொடி அண்ட் சால்ட்டு, இவ்வளோ தாங்க, வேறு எதுவும் நான் ஆட் பண்ணலை. பெப்பரு, சால்ட்டு, மைதா மாவு, அரிசி மாவு, சோள மாவு, இதை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த மிக்சரை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி கலந்துடுவோம். கலந்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, வேக வச்சுல வெந்நீரில் போட்டு வச்சுருக்க அந்த காலிஃப்ளவரெல்லாம் எடுத்து ஆற வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் இதில் போட்டு நல்லா பெசரி வச்சுருவோம். பெசரி வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் நல்லா ஊறட்டுங்க. ஊறுனதுக்கப்புறம் நம்ம பொரிக்க ஆரம்பிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. பெசரும்போது மசாலாவாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட்டு, திக்கான பேஸ்ட் மாதிரி பெசரிக்கோங்க. ஏன்னா காலிஃப்ளவர் ஆல்ரெடி நம்ம தண்ணியில் போட்டு எடுத்துருக்கிறதால இந்த மசாலாவில் போட்டதுக்கப்புறம் இன்னும் தண்ணி விடும். அதனால கொஞ்சம் பார்த்து திக்காகவே பெசரி இந்த காலிஃப்ளவரையும் போட்டு பெசரலாங்க. நல்லா காலிஃப்ளவருக்கு வந்து எல்லா பக்கமும் இது படுற மாதிரி பார்த்து பெசரி வைங்க. இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. நல்லா ஊறி இருக்குது மசாலாலாம் காலிஃப்ளவரை. இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சுலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான கடாயில் எண்ணெய் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் போடுங்க. ஏன்னா நல்லா லைட்டு சூடில் நீங்கள் போட்டாலுமே எண்ணெய் குடிச்சிடும் காலிஃப்ளவர். மோஸ்ட்லி காலிஃப்ளவரே வந்து எண்ணெய் இழுத்துடும். ஸோ நீங்கள் நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடுங்க. நிறைய போட்டாலும் உங்களுக்கு ஹீட் வந்து படாது காலிஃப்ளவருக்கு. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சிடுங்க. அப்போ உங்களுக்கு வந்து கிறிஸ்பியாக வரும். ஒரு மாதிரி வழவழன்னு வராமல், ஜவ்வு ஜவ்வாக வராமல் நல்லா மொறு மொறுன்னு வருங்க. நல்லா சூடு பண்ண நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் போட்டு பொரிச்சு எடுங்க. அதே மாதிரி பொறுமையாக எல்லா ஈடும் போடும்போது நல்லா சூடாக விடுங்க. எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் சூடாக விட்டு திரும்ப போட்டு எடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து எண்ணெய் இழுக்காது, எண்ணெய் குடிக்காதுன்னு வாங்க. காலிஃப்ளவரு நல்லா மொறு மொறுன்னு வந்துடுங்க. இதே மாதிரி எல்லா பேட்சையும் போட்டு எடுத்துப்போங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான கிறிஸ்பியான மழை நேரத்துக்கு evening time snacks cauliflower pakoda ready ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.